எரிபொருள் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தொடர்பில் பேராசிரியர் தகவல். கிராம உத்தியோகத்தர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. வாகன இறக்குமதி தொடர்பில் இராஜாங்க அமைச்சர் வெளியிட்ட தகவல். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மோசடி தொடர்பில் குவியும் முறைப்பாடுகள். தமிழர்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்த மகிந்த பெருமை பேசும் நாமல் ராஜபக்ச. செல்வந்தர்களை பாதுகாக்கும் இலங்கை அரசாங்கம் சஜித் குற்றச்சாட்டு. காரைதீவில் மற்றுமொரு வைத்தியர் உயிரிழப்பு. சஜித்துக்கு பிரதமர் பதவி, ரணிலை ஜனாதிபதியாக்க திட்டமிடும் எதிர்க்கட்சி. உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைவினால் நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்கொரள தெரிவித்துள்ளார். நாட்டில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகள் கணிசமாக குறையாததால் போக்குவரத்து செலவு மற்றும் பொதுவான வாழ்க்கை செலவு குறைவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2023 செப்டம்பர் மாதத்தில் இலங்கையில் 95 ரக பெட்ரோலின் விலை சுமார் 420 ரூபாவாக இருந்ததாகவும் தற்போதும் அதே விலையே இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாத நிலவரப்படி ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் விலை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் $68 குறைவடைந்துள்ளது. இந்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் $83 அதிகரித்து கடந்த ஜூன் மாதம் $74 குறைவடைந்துள்ளது. அதாவது செப்டம்பர் 2023 முதல் தற்போது வரை ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் விலை 27% குறைவடைந்துள்ளது. இதற்கமைய இலங்கையில் பெட்ரோலின் விலை 2023 செப்டம்பர் மாதத்திற்குள் சுமார் 420 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று வரை விலை அப்படியே உள்ளது. 2023 செப்டம்பர் மாதத்திற்குள் 92 ரக பெட்ரோலின் விலையானது 365 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று 10 ரூபாவினால் குறைந்து 355 ரூபாவாகியுள்ளது. அதாவது லங்கா ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்திற்குள் 351 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று 11 வீதத்தினால் குறைவடைந்து 317 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் வரை லங்கா சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 421 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று ஒரு லீட்டரின் விலை 377 ரூபாவாகும். அதாவது 12% குறைந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 24ஆம் திகதி தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட நேரிடும் என கிராம உத்தியோகத்தர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க இந்த விடயத்தை அறிவித்துள்ளார். எதிர்வரும் 24ஆம் திகதி ஜனாதிபதி காரியாலயத்தில் தங்களது பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தற்போது சட்டப்படி வேலை என்ற தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். சம்பளம், கொடுப்பனவு போன்றவற்றை மறுசீரமைத்தல் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை கிராம உத்தியோகத்தர்கள் முன்வைத்துள்ளனர்.
நபர் ஒருவரின் மரணத்தின் போது வழங்கப்படும் ஆவணங்கள் போன்ற அத்தியாவசிய சேவைகளை வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் கிராம சேவை சான்றிதழ் வழங்குதல் உள்ளிட்ட ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வாகன இறக்குமதி நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது என்பது குறித்த வேலை திட்டத்தை தயாரிப்பதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். நாட்டின் நிதி விவகாரங்களில் வழிகாட்டியாக மாறியுள்ள சர்வதேச நாணய நிதியத்துடன் பல நிதி விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டு இணக்கம் காணப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இதன்படி வாகன இறக்குமதியானது நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பை நேரடியாக பாதிக்கும் என்பதனால் வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்காக அரசாங்கம் வீதி வரைபடத்தை சமர்ப்பித்துள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். குறித்த வரைபடத்தின்படி பொது போக்குவரத்து சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்களில் இருந்து குறிப்பிடத்தக்க முறையின் கீழ் ஒரு வரிசையில் இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்த எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்ட திட்டத்தை தயாரிப்பதற்காக நிதி அமைச்சகத்தின் வர்த்தக மற்றும் கொள்கை துறை, மோட்டார் போக்குவரத்து துறை, மத்திய வங்கி, புதிய மற்றும் பயன்படுத்திய கார்களை இறக்குமதி செய்யும் இரு குழுக்களின் பிரதிநிதிகள், வாகன சங்கத்தின் பிரதிநிதிகள், கைத்தொழில் அமைச்சு, சுற்றாடல் அமைச்சு போன்ற அனைத்து குழுக்களையும் உள்ளடக்கி இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வாகனங்களின் இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்தும் போது பொதுமக்களின் போக்குவரத்து தேவைக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள், பொருட்களை கொண்டு செல்லும் வாகனங்கள், பொதுமக்கள் பயன்படுத்தும் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கார்கள், அதற்கு மாற்றாக பயன்படுத்தப்படும் வாகனங்கள் மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கும் அரசாங்கத்தின் விசேட கவனம் செலுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ருமேனியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த பாரிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. மாத்தறை பிரதேசத்தில் நிறுவனம் ஒன்றை நிறுவி மோசடியான முறையில் வேலைவாய்ப்பு நிறுவனத்தை நடத்தி வந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. ருமேனியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பல்வேறு நபர்களிடமிருந்து 130 லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் வசூலித்து மோசடி செய்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு 53 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறித்த நிறுவனம் வேலைவாய்ப்பு பணியகத்தில் முன்னர் பதிவு செய்யப்பட்டிருந்ததுடன் அதன் வேலைவாய்ப்பு அனுமதி பத்திரம் பிப்ரவரி 29ஆம் திகதியுடன் காலாவதியாகியுள்ளது. இதற்கமைய கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மாத்தறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியதை அடுத்து அவரை தலா 5 லட்சம் ரூபாய் 2 சரீர பிணைகளில் செல்ல உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு வெளிநாடு செல்வதற்கும் தடை விதித்து நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
விடுதலை புலிகளை தோற்கடித்து வடக்கு கிழக்கு மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பெற்றுக் கொடுத்ததாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க வடக்கிற்கு சென்று 13வது திருத்தம் நடைமுறைப்படுத்தப்படும் என கூறியதை நான் பார்த்தேன். ஆனால் வடக்கு கிழக்கு மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை வழங்கியவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச என்பதை நான் கூற விரும்புகிறேன். அத்துடன் 13வது திருத்த சட்டத்தின் ஊடாக வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களித்து அவர்கள் விரும்பும் முதலமைச்சரையும் மாகாண சபை பிரதிநிதிகளையும் நியமிக்கும் வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கில் வாக்களிக்கும் உரிமையை கூட விடுதலை புலிகள் கட்டுப்படுத்தியிருந்தனர். அவர்கள் மாகாண சபையை கேட்கவில்லை, தனி நாடு வேண்டும் என கோரியிருந்தனர். 13வது திருத்தம் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது. வடக்கில் தேர்தலை எதிர்பார்த்து அரசியல் ஆதாயங்களுக்காக தேர்தலை நெருங்கி வைத்து கொண்டு ஏனைய கட்சிகள் இவ்வாறு பேசுவது உண்மையில் வருத்தமளிக்கிறது. வடக்கின் எந்தவொரு அபிவிருத்தி பற்றியும் அவர்கள் பேசவில்லை. ஆனால் எமது அரசாங்கத்தின் காலத்தில் தான் வடக்கு வசந்தம், கிழக்கின் புதுநாள் போன்ற அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. எனவே 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னர் மாகாண சபை வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அதை பற்றி யாரும் பேசுவதில்லை. 13வது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் முன் அதை பற்றி மேலும் ஆய்வு செய்ய வேண்டும். தேர்தலுக்காக 13வது திருத்த சட்டத்தை அரசியல் சாதனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டாம் எனவும் அது வடக்கு மக்களின் உணர்வுகளுடன் விளையாடும் செயலாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கோடிக்கணக்கான கடன் மற்றும் வரிகளை செலுத்த தவறிய நட்பு வட்டார பெரும் செல்வந்தர்களை பாதுகாத்து கொண்டு அரசாங்கம் மேலும் பல வரிகளை மக்கள் மீது சுமத்தியுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குருநாகலில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தற்போது நாட்டு மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வரும் வேளையில் புதிய வகை வரிகளை மக்கள் மீது விதிக்க சர்வதேச நாணய நிதியம் அறிவுறுத்தியுள்ளது. மக்கள் தரப்பில் நின்று சிந்திக்காமல் மக்கள் மீது வரம்பற்ற அழுத்தத்தை திணிக்கும் சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தம் எட்டப்பட்டதே இதற்கு காரணமாகும். ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சியில் இந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும். IMF பங்கேற்பில் நாட்டை கட்டியெழுப்புவது யதார்த்தமானதும் நடைமுறையானதுமான விடயம் ஒன்றாக அமைந்தாலும் முதுகெலும்பை நிமிர்த்தி கொண்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் மக்களை மையமாக கொண்ட ஒப்பந்தத்தை எட்டுவது அரசின் பொறுப்பாகும். அரச வருமான இலக்குகளை எட்ட முடியாமல் போனமையினாலேயே புதிய வரிகள் விதிக்கப்படுகின்றன. மேலதிக வரிகளை விதிக்காமல் வரி அறவீட்டு வேலை திட்டத்தை வினைத்திறனாக மேற்கொள்ள வேண்டும். நட்பு வட்டார பெரும் செல்வந்தர்கள் பலம் வாய்ந்தவர்கள் மீள செலுத்த வேண்டியுள்ள கோடிக்கணக்கான பெருந்தொகை கடனை தள்ளுபடி செய்துள்ளனர். கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களின் பெயர்கள் மற்றும் பல கோடி கடன்களை செலுத்தாதவர்களின் பெயர் பட்டியலை அண்மையில் நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்துமாறு நிதி அமைச்சரிடம் கேட்டபோது கடன் கொடுக்கல் வாங்கல்கள் ரகசியமானவை எனவும் பெயர்களை வெளியிட முடியாது என்று கூறினார் என குறிப்பிட்டுள்ளார்.
அம்பாறை காரைதீவைச் சேர்ந்த வைத்திய கலாநிதி ஒருவர் பானமை கடலில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். காரைதீவை சொந்த இடமாக கொண்ட வைத்திய கலாநிதி ஈனா தக்சிகன் என்பவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் கல்முனை ஆதார வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் மரண பரிசோதனைக்காக பானமை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் காரைதீவு விபுலானந்த மத்திய கல்லூரியில் இருந்து இம்முறை மருத்துவத்துறைக்கு தெரிவான காரைதீவைச் சேர்ந்த சிவகரன் அக்ஷயன் என்ற மாணவன் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை காலை லகுக்கல கடலில் தவறி விழுந்து உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாகி சஜித் பிரேமதாச பிரதமரானால் நாட்டிற்கு மிகவும் நல்லது என்றும் ரணில் விக்ரமசிங்கவும் அவரது கட்சியும் ஒரே சித்தாந்தத்தை கொண்டே செயற்படுகிறார்கள் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன குறிப்பிட்டுள்ளார். விசேட செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். நாடு இப்போது இருக்கும் இடத்திலிருந்து கொஞ்சம் கூட மாறினால் நாட்டின் போக்கு மாறிவிடும். இதனால் சர்வதேச நாணய நிதியம் நாட்டை விட்டு வெளியேறும் சூழல் ஏற்படும். இலங்கையால் சர்வதேச கடன் மீள செலுத்துகையில் இருந்து ஒரு படி கூட முன்னேற முடியாத நிலை ஏற்படும். பல்வேறு தேரர்கள் கூறும் பொய்யான கதைகளை கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. ஜனாதிபதியும் மத்திய வங்கியும் இணைந்து செயற்படுவதன் மூலம் நாட்டுக்கு பலன் கிடைத்துள்ளது. மேலும் நாடு வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டால் அங்கு எந்த கட்சி ஆட்சியை அமைத்தும் பயனில்லை. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாகி சஜித் பிரேமதாச பிரதமரானால் நாட்டிற்கு மிகவும் நல்லது என்றார்.